நீ மாத்திரம் தப்பு பண்ணாம இருந்தா நடந்திருக்குமா, உன்னாலதானே எல்லாரும் வெளியேத்தின அப்படின்னு வாப்பாட்டு மேல அவர் என்ன செய்யறாரு, குற்றச்சாட்டை ஃபைல் பண்றாரு. அப்ப வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஓ நீதான் மூசாவோ? அவர் கேட்கிறார், நீ அந்த மூசா அல்லது இஸ்தஃபாக்கல்லாஹு பி ரிசாலாத்திஹி வ பி கலாமிஹி, தூதுத்துவத்திற்காகவும் உரையாடுவதற்காகவும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்ட மூசா நீதானோ? ஆமாங்கிறாரு. அவர் கேட்கிறாரு, ஏன்பா உனக்கு தந்த வேதத்திலேயே மூசா தப்பு செஞ்சான்னு அல்லாஹ் எழுதி வச்சிருக்கிறான், அல்லாஹ் எழுதினபடிதான் நடக்கணும் உனக்கு தெரியுமா இல்லையா? அவன் ஏற்கனவே எதை பத்தி உன்னையும் என்னையும் படைக்க வந்து தீர்மானிச்சுட்டானோ அந்த விஷயத்துல நீ என்னை வந்து கேள்வி கேட்கிறியா? இப்படிதான் நடக்கும்னு அவன் எழுதி வச்சுக்கிறான். உன் வேதத்துல இருக்கா இல்லையா? உனக்கு தந்த வேதம் என்ன அன்னைக்கு தான் தயாரிக்கப்பட்டதா? உன்னை என்னைய படைக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு தர வேண்டிய வேதத்தை எல்லாம் வந்து பிளான் பண்ணிட்டான். அந்த வேதத்துல இருக்குது மூசா தப்பு பண்ணுவாரு. அவன் என்ன எழுதி வச்சான் அதான் நடக்கும். அவன் எழுதி வச்சபடி நான் நடந்திருக்கிறேன், நீ என்ன என்னை வந்து நீ கிராஸ் பண்ற அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மூசாவை வந்து ஆதம் ஜெயித்து விட்டார் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் இந்த சம்பவத்தை சொல்லிட்டு, ஹஜ் ஆதம மூசா, ஆதம் வந்து மூசாவை வென்று விட்டார். இந்த வார்த்தையை பதில் சொல்ல முடியல. இது புகாரியில வந்து 3409, 4738, 7515 ஆகிய Hadhees களா இடம்பெற்றிருக்கிறது. இதுவும் அந்த மாதிரி தான். சந்திச்சாங்கன்னா என்ன, அதை வந்து அல்லாஹ் ஒரு எடுத்து காட்டுறான். அப்படி இந்த சந்தித்த மாதிரியும் ஒரு உரையாடல் நடந்த மாதிரியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து எடுத்து காட்டுறான். அதை கவனித்துக் கொள்றோம். அடுத்து இன்னொரு விஷயம் மூசா நபியை தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மூசா நபிக்கும் ரெண்டு ஒற்றுமை இருக்கிறது. மற்ற சிறப்பான ஒற்றுமை என்ன ஒற்றுமை என்று கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு தூதர் அனுப்பப்பட்ட மாதிரி ஜின்களுக்கும் தூதர் அனுப்பப்பட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனுஷனுக்கு மட்டும் தூதர் இல்லை, ஜின் என்ற ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பகுத்தறிவு உள்ள ஒரு படைப்பு இருக்கு, நம்ம நம்பணும் இல்லையா? அந்த ஜின் என்ற படைப்புக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதர் அனுப்பப்பட்டார்கள். அது Quran ல சூரத்துல் ஜின் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அதுல ஜின்களே வந்து குல் ஊஹிய இலைய அன்ன ஹுஸ்தமான அபுரம் மினல் ஜின்னி ஃபகாலு இன்னா சமீனா Quran அஜபன் யஹ்தி இலா ருஷ்தி ஃபஆமன்னா பிஹி. ஜின்கள்ல ஒரு கூட்டம் வந்து அழகான Quran ஐ கேட்டோம், நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்லி ஈமான் கொண்டதாக விசுவாசித்ததாக திருக்குர்ஆனிலேயே சூரத்துல் ஜின் நீங்க பார்க்கலாம். இதே மாதிரி மூசா நபி அவர்களும் கூட அந்த ஜின்களுக்கும் தூதர் அனுப்பப்பட்டார்கள். மூசா நபி வந்து எப்படி பனி இஸ்ராயலுக்கு தூதரா இருந்தாங்களோ அதே மாதிரி வந்து ஜின்களுக்கும் அவர் தூதரா இருந்திருக்கிறாரு என்பதற்கு 46வது அத்தியாயத்துல 29, 30 ஆகிய வசனங்கள்ல நம்ம கேட்கிறோம். என்ன இருக்குன்னு கேட்டா, நபிகள் நாயகத்துல வந்து ஜின்கள் வந்தன. நபிகள் நாயகம் ஓதி காட்டின Quran ஐ செவியுற்றன. செவியுற்று விட்டு சமுதாயத்துல போய் ஜின்கள் பேசுது. அந்த கேட்ட ஜின்கள் வந்து கேட்காத ஜின்கள்ட்ட என்ன பேசுறாங்கன்னா, யா கௌமனா, எங்கள் சமுதாயமே, இன்னா சமேனா கிதாபன், உன்சில மின்பாதி மூசா, மூசாவுக்கு பிறகு அருளப்பட்ட ஒரு வேதத்தை இப்போது நாங்கள் செவிப்படுக்கிறோம். மூசாவுக்கு அருளப்பட்ட வேதத்தை ஏற்கனவே செவிமடுத்திருந்தோம். இப்போது மூசாவுக்கு பிறகு அருளப்பட்ட வேதத்தை நாம வந்து இப்ப செவிமடுத்து வந்திருக்கிறோம். அது முசத்திகன் லிமா பைன எதையும் முந்தைய வேதத்தை அது மெய்ப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று அவங்க சமுதாயத்திற்கு ஜின்கள் சொன்னதாக இருக்குது. ஜின்னுக்கு வந்து மூசா தூதரா வரல, அந்த வேதம் அவனுக்கு கட்டுப்படுத்தாது என்று இருந்தால் அதை தெரிஞ்சு கொண்டு அதையும் கம்பேர் பண்ணி பேசியிருக்க மாட்டாங்க. தங்களுக்கு வந்த ஒரு வேதத்தை பற்றி அவங்க பேசியிருப்பாங்க. அதனால மூசா நபி அவர்கள் வந்து ஜின்களுக்கும் தூதர் அனுப்பப்பட்டார்கள் என்பதை 46வது அத்தியாயம் 30வது வசனத்துல இருந்து என்ன செய்யலாம், விளங்கிக் கொள்ளலாம். அடுத்தது வந்து மூசா நபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சமுதாயம் வந்து ரொம்ப பெரிய சமுதாயம். இன்னைக்கு நம்மளோட ஒப்பிடும்போது ஒண்ணும் கிடையாது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சமுதாயத்தில் ஒப்பிடும் பொழுது மூசா நபி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஒரு கணக்குலோட வராதுன்னு. ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட 1400 வருஷமா எத்தனையோ ஆயிரம் கோடி ஓடி போச்சு, அவ்வளவு வந்துருச்சு. நபிகள் நாயகத்தை தவிர மற்ற எந்த நபியுடைய உம்மத்தை எடுத்து பார்த்தாலும் இவர் தான் கூட இருப்பார். அப்படி நம்ம சொல்லல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வந்து என்னிடத்துல எல்லா சமுதாயத்தையும் எடுத்து காட்டப்பட்டுச்சு. ஒரு நாள் சொல்றாங்க, புகாரியில 3410வது Hadhees ல இதை நீங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முந்தி சென்ற எல்லா சமுதாயங்களும் அப்படி எடுத்து காட்டப்பட்டது. எனக்கு எடுத்து காட்டப்பட்டா அடிவானத்தை நிறைத்து கொண்டு பெரிய கூட்டமாக ஒரே ஒரு கூட்டத்தை தான் என்னால் இதுல பார்க்க முடிந்தது. நூஹ் நபினா 25 பேர் இருக்கிறாங்க, உதாரணத்துக்கு 25 சொல்லிடாதீங்க, 50 பேர் இருக்கிறாங்க. அவரை பார்த்தா 20 பேர் இருக்கிறாங்க, இவரை பார்த்தா 40 பேர் இருக்கிறாங்க. இது அடிவானத்தை நிறைச்சுக்கிட்டு ஒரு பெரிய கூட்டத்தில் ஒருத்தர் அல்லாஹ் காட்டுறான். யார் என்று நான் கேட்கப்பட்ட பொழுது, ஹாதா மூசா ஃபி கௌமிஹி, மூசா தான் சமுதாயத்தோடு நிற்கிறார் என்று எனக்கு சொல்லப்பட்டது அப்படிங்கிறாங்க. முந்தி உள்ள எல்லா சமுதாயத்தை விடவும் மூசா நபி தான் டாப். ஏன்னா இஸ்ரவேல் சமுதாயம் அவ்வளவு பெரிய சமுதாயம், ஏற்றுக்கொண்டவர்களும் கூட அவரை வந்து ஏற்றுக்கொண்டவர்கள் என்ன, பிறகு டோட்டல் அழிக்கப்பட்ட பிறகு ஆட்சியில இருந்தாரு, அதிகாரத்தில் இருந்தாரு, நிறைய பேர் வென்றெடுக்க வாய்ப்புகளை பெற்றிருந்தாரு. அவங்க மற்றவங்க ஆட்சி செலுத்தாங்கன்னா ஆதாரம் கிடைக்கல. அதனால மூசா நபியுடைய சமுதாயம் தான் எல்லா நபிமார்களை இரண்டாவது இடம் சொல்லலாம். நபிகள் நாயகம் தான் நபிகள் நாயகத்தோட ஒப்பிடவே இயலாது. மூசா நபி சமுதாயத்தை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மெட்ராஸ் ஜனத்தோட கூட இருக்காது மூசா நபி சமுதாயம் வைங்களேன். அந்த காலத்துல உள்ள மக்கள் தொகை பாத்தீங்கன்னா மத்ததோட ஒப்பிடும்போது அவர் கூட, நம்மளோட கம்பேர் பண்ண முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற சமுதாயத்தை தான் காட்டப்படுது அவங்களுக்கு, அதையும் நம்ம விளங்கிக்கணும். மூசா நபிங்கிறவங்க அவங்க ஜின்களுக்கு நபி அனுப்பப்பட்டாங்க, ஒரு சிறப்பு இருக்கிறதுலேயே பெரிய சமுதாயம் அவர் தான். ரசூலுல்லாஹை தவிர்த்து பாத்தீங்கன்னா நபிகள் நாயகத்துக்கு அடுத்து ஒரு பெரிய உம்மத்தை பெற்ற சமுதாயமாக மூசா நபி திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி மூசா நபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அந்த உடல் அமைப்பு எப்படி இருக்கும் என்பதையும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. என்ன பல சந்தர்ப்பத்தில் பாக்குறாங்க. ஒரு தடவை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த இஸ்ரா, அதாவது பைத்துல் முகத்தஸுக்கு என்னை அல்லாஹ் அழைத்து சென்று போனாங்க இல்லையா, அந்த இரவுல வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நான் பார்த்தேன். எப்படி பார்த்தேன்னு கேட்டா, அவர் வந்து மண் நிறத்தில், வெள்ளை வெள்ளை தக்காளி பழம் மாதிரிலாம் இருக்கல மூசா நபி. இந்த மண் நிறம்ங்கிறோம்ல, மண் நிறம்னு சொன்னா வேற ஒரே பழுப்பு நிறம், இந்த இந்திய நிறம். மண் நிறம்னா என்ன அர்த்தம்? இந்திய மக்களுடைய நிறம் இருக்குல்ல, ஐரோப்பிய நிறம் கிடையாது, ஆப்பிரிக்க நிறமும் கிடையாது, இந்தியாவுடைய நிறம் இருக்குல்ல, கோதுமை நிறம்பாங்க இல்லையா, கோதுமை நிறம் வச்சுக்கிறீங்களேன். மண் நிறம்டா கூட சரியா வழங்காது, மண்ணுல வெள்ளை மண்ணெல்லாம் இருக்குன்னு வந்துருங்க. அதனால மண் நிறத்தை கூட யோசிக்கிறோம், கோதுமை நிறம். அவர் ஆதம் மூசா நபியை நான் பார்த்தேன், ரொம்ப டால் அவர், ரொம்ப உயரமா ஆள், உயரமான ஆள், நெடுநெடுன்னு இருப்பார் மூசா நபி. அப்படி நான் அவரை பார்த்தேன். அவருடைய நிறம் வந்து கோதுமை நிறமாக, மண்ணுன்னு தான் வருது, நான் வழங்குறதுக்கு கோதுமை அப்பதான் கரெக்டா வரும். அந்த நாட்டு மண்ணுடா விளங்கிடுவாங்க. நம்ம நாட்டுல கடற்கரை மண்ண வெளியில இருக்கிறதுனால கோதுமையை வச்சுக்கிறோம். இப்ப கோதுமை கலர்ல, அந்த பழுப்பு கலர்ல, பழுத்து போன காகிதங்கள் இருக்கு பாருங்களேன், அந்த மாதிரியான கலர்ல அவர் இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து சுருட்ட முடி உள்ளவராகவும் அவர் இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து அவருடைய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, யமன் நாட்டுல, யமன் தான் ஏமன், இப்ப ஏமன், ஏமன்ல உள்ள சனுவாண்டு ஒரு சமுதாயம் இருக்கிறாங்க ஏமன்ல. அந்த சமுதாயத்து மனிதன் மாறி அவங்க தனியே கலர். இப்ப நம்ம மங்கோலியர்கள் இருக்கிறாங்க, இப்ப நம்ம கரெக்டா சொல்லிவிடுவோம்ல, இந்திய மூஞ்சியையும் ஜப்பான் மூஞ்சியையும் கொண்டாந்து விட்டா சொல்லிவிட முடியுமா இல்லையா? விசாரிக்காம சொல்லிடலாம், இது ஜப்பான், இது மங்கோலி, கரெக்டா சொல்ல முடியும். சப்பையா இருந்தா வளைக்க வேண்டியது, இது மங்கோலி, இது ஆப்பிரிக்கா மூஞ்சி, கரெக்டா சொல்லிடலாம். தலையை பார்த்து நினைஞ்சிடலாம், இது ஆப்பிரிக்கா, இது வந்து எத்தியோப்பியா, சோமாலியா, இந்த மாதிரி பகுதியை சேர்ந்தவங்க. இது வந்து சைனா, மலேசியா, சிங்கப்பூர், ஜப்பான், இதெல்லாம் மங்கோலிய அந்த சமுதாயம். மூக்கு சப்ப போனா அது ஒரு தனி இனம். அப்ப யமன் நாட்டுல உள்ளவங்க ஏறக்குறைய இந்த அந்த ஒரு நம்ம நேரத்தில் இருப்பாங்க போல இருக்கு, அந்த மாதிரி இருந்திருக்காங்க அந்த காலத்துல. அந்த யமன் மக்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தாரு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த யமன்ல ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க, அதே மாதிரி தான் மூசா நபி இருந்தாங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மூசா நபியை பார்த்தேன் என்று அவங்க வந்து வர்ணிக்கிற ஒரு செய்தியை வந்து புகாரியில 3239வது Hadhees, 3355வது Hadhees, 3437வது ஹதீஸ்லையும் பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இதே புகாரியில 3438 எடுத்துக்கிட்டோம்னா, அவர் வந்து ரொம்ப தாழ்ந்தவன உயரம் என்ன விளங்கிடுவீங்க, மூங்கி குச்சி மாதிரி தான் விளங்குவீங்க. உயரம்னா உயரம் அப்படின்னு கூடாது, ஆள் இப்படி இருப்பாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அரியலு சதுரி, அதாவது அகன்ற பரந்த மார்பகம், அந்த நெஞ்சு வந்து விரிந்தவர், நல்ல அகலமா இருப்பாராம். அதே மாதிரி வந்து ஜசீமாவும் இருப்பாராம். அப்ப அந்த மாதிரி வந்து அவரு நல்ல ஒரு ஒரு சதைப்பிடிப்போட சதைப்பிடிப்போட உள்ளவரா, ஒல்லியா இருந்தா பார்க்க நல்லா இருக்காது. அது உயரமாவும் இருப்பாரு, உயரத்தோடவும் அந்த வாட்ட சட்டமாவும் இருப்பாரு. அதனால குத்து விட்டோம்னு ஆள் காலி ஆகுது பாருங்களேன், ஒரு குத்துல ஆளை காலி ஆகியிருக்காருல. அந்த மாதிரி அவர் இருந்திருக்கிறார் என்பதற்கு அதுவும் புகாரில வந்து நீங்க அதை வந்து பார்க்கலாம். புகாரில 3438, 2394, இந்த 3437, 3355, 3239 இந்த மாதிரியான Hadhees கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா நபியுடைய அந்த தோற்றத்தை பற்றியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் இறைவனால் எடுத்து காட்டப்பட்டு சொன்ன செய்திகள். இதுதான் மூசா நபியை பற்றி உள்ள ஆதாரப்பூர்வமான வரலாற்று தொகுப்புகள் நமக்கு கிடைத்த வரைக்கும். இது இல்லாம மூசா நபிக்கு சபுராண்டு கொண்டாட்டி இருந்தாங்க, இந்த அல்லி பயணமா எல்லாமே வந்து ஆதாரமற்ற கட்டுக்கதைகள், அதெல்லாம் பொய்கள். இன்ஷா அல்லாஹ் மூசா நபிக்கு பிறகு நம்ம அடுத்து என்ன செய்வோம், தாவூது நபி, சுலைமான் நபியுடைய வரலாறு இருக்கிறது, அதுவும் நல்ல சுவையான வரலாறு. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்கள்ல ரெண்டு பேரும் சேர்த்தேன். ஏன்னா வாப்பா மகன் தானே, தாவூது நபியுடைய மகன் தான் சுலைமான், ரெண்டு பேரும் பின்னி பிணைந்து இருக்கிறதுனால தாவூது சுலைமான் நபியுடைய வரலாறு இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வாரங்கள்ல பார்ப்போம். அதுக்கடையில் அந்த மாநாடு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான அறிவிப்புகள். இந்த ஏகத்துவ கொள்கையை தமிழகம் முழுவதும் எடுத்து செல்வதற்காக அனைத்து Thowheed ஜமாத் கூட்டமைப்பு என்ற பெயரில ஒரு